அடிப்படை வசதிகள் கோரி நெல்லையின் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், என்ன கோரிக்கையை முன்வைத்து பொதுமக்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றனர்? இது குறித்த முழு விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறக்கூடிய முதல் மாமன்ற கூட்டத்தில் பல்வேறு அடிப்படை வசதிகளை வலியுறுத்தி மாநகர பகுதியில், குறிப்பாக திருநெல்வேலி மாநகராட்சிக்குட்பட்ட மூன்று இடங்களில் பல்வேறு கட்டமான மிகப்பெரிய போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. நெல்லை மாவட்டம் வண்ணாரப்பேட்டை அருகே இருக்கக்கூடிய பரணி நகர் பகுதியில் முப்பது ஆண்டுகளாக அடிப்படை சாலை வசதிகள் இல்லை என்று கூறி தற்பொழுது அந்த பகுதி பொதுமக்கள் சாலையை மறித்து ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை தமிழக அரசுக்கு எதிராகவும் திருநெல்வேலி மாநகராட்சிக்கு எதிராகவும் நடத்தி வருகிறார்கள். ஐந்து ஆண்டுகளாக ஐந்து ஆண்டுகள் முடியக்கூடிய இந்த சூழ்நிலையில் பல்வேறு முறை நடைபெற்ற மாமன்ற கூட்டத்திலும் பல முறை மனுக்கள் கொடுத்தும் பரணி நகர் பகுதிக்கு அடிப்படை வசதிகள், குறிப்பாக சாலை வசதிகள் மற்றும் குடிநீர் வசதிகள் செய்து கொடுக்காத காரணத்தினால் நெல்லை மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பரணி நகர் பொதுமக்கள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் தற்பொழுது மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சாலை மறியல் போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். தற்போது அவர்களை கைது செய்திருக்கக்கூடிய போலீசார் இது தொடர்பாக அடுத்த கட்ட விசாரணை நடத்தி வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் தலைமையில் தற்பொழுது நடைபெற்று வரக்கூடிய மாமன்ற கூட்டத்தை முற்றுகையிட்டு திமுகவிலிருந்து ஏற்கனவே நீக்கப்பட்ட ஐந்து மற்றும் ஆறாவது வார்டு கவுன்சிலர்கள் தங்களது பகுதிகளில் எந்த ஒரு அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுக்கவில்லை என்று கூறி திருநெல்வேலி மாநகராட்சி நிர்வாகத்தில் நடைபெற்று வரக்கூடிய இந்த மாமன்ற கூட்டத்தை முற்றுகையிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். ஐந்தாவது வார்டு பகுதிக்கு உட்பட்ட பகுதியில் அடிப்படை வசதிகளான சாலை வசதி, குடிநீர் வசதி மற்றும் கழிவுநீர் செல்வதற்கு போதிய வசதிகள் இல்லை என்று கூறி ஐந்தாவது வார்டு பொதுமக்கள் அந்த வார்டு மாமன்ற உறுப்பினர் தலைமையில் தற்பொழுது திருநெல்வேலி மாநகராட்சி நடைபெற்று வரக்கூடிய மாமன்றத்தை முற்றுகையிட்டு மேயருக்கு எதிராகவும் தமிழக அரசுக்கு எதிராகவும் ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஆறாவது வார்டு திருநெல்வேலி மாநகராட்சிக்கு உட்பட்ட ஆறாவது வார்டு கவுன்சிலராக இருக்கக்கூடிய பவுல்ராஜ் என்பவர் ஏற்கனவே திமுகவில் இருந்து நீக்கப்பட்டவர். தொடர்ச்சியாக திமுக அரசு திமுகவிலிருந்து நீக்கப்பட்டதன் காரணமாக அவரது வார்டிற்கு எந்த ஒரு அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுக்கவில்லை என்று பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார். அதன் தொடர்ச்சியாக இன்று கடந்த பத்து நாட்களாகவே, அதாவது புத்தாண்டிலிருந்தே தற்பொழுது வரை கடந்த பதிமூன்று நாட்களாகவே ஆறாவது வார்டு பகுதியில் சேகரிக்கப்படக்கூடிய குப்பைகளை அள்ளுவதற்கு திருநெல்வேலி மாநகராட்சி நிர்வாகத்தை சேர்ந்த ராமன்கோ என்ற தனியார் நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் யாரும் வராத காரணத்தினால் அவரே தாமாக முன்வந்து அவரது சொந்த வாகனத்தில் அவரது வார்டில் சேகரிக்கப்பட்ட சேகரிக்கப்பட்ட குப்பைகளை தாமே அள்ளிக்கொண்டு திருநெல்வேலி மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்று வரக்கூடிய இந்த மாமன்ற கூட்டத்தை முற்றுகையிட்டு மேயருக்கு எதிராகவும் தமிழக அரசுக்கு எதிராகவும் தனது கண்டனத்தை பதிவு செய்து வருகிறார். இன்று வேலை நாள் என்பதால் காலை முதலே மிகவும் பரபரப்பாக காணப்பட்ட நெல்லை மாநகர பகுதியில் பல்வேறு இடங்களில் பல கட்ட போராட்டங்கள், குறிப்பாக தமிழக அரசுக்கு எதிராகவும் நகராட்சி நிர்வாகத்துறைக்கு எதிராகவும் திருநெல்வேலி மாநகராட்சிக்கு எதிராகவும் தற்போது மக்கள் போராட்டத்துக்கு தயாராகி வருகிறார்கள். ஏனென்றால் இன்னும் சிறிது காலத்தில் தேர்தல் அறிவிப்புகள் வந்துவிட்டால் எந்த ஒரு பணியும் நடத்தப்பட முடியாது. குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளாக அனைத்து வேலைகளையும் முடிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் இருப்பதனால் பல இடங்களில் எந்த ஒரு அடிப்படை வசதிகளையும் திருநெல்வேலி மாநகராட்சி நிர்வாகம் செய்து கொடுக்கப்படவில்லை என்று கூறி மாநகராட்சிக்கு எதிராகவும் தமிழக அரசுக்கு எதிராகவும் பல்வேறு இடங்களில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக சாலை மறியல், மாமன்ற கூட்டம் முற்றுகை மற்றும் மேயருக்கு எதிராக கண்டன கோஷங்கள் என்று மாநகர பகுதி முழுவதுமே பல்வேறு இடங்களில் போராட்டம் நடைபெற்று வருவதால் காலை முதலே திருநெல்வேலி மாநகர பகுதி மிகவும் பரபரப்பாக காணப்படுகிறது. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி சரவணன்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் ஐம்பது பர்சன்ட் வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamilnadu from four point five lakhs to three crores. Only at G Square. For details call eight nine three nine seven five triple zero nine.